வெள்ளி விலை இன்று ஒரே நாளில் கிலோவுக்கு 85,000 ரூபாய் குறைந்து ஒரு கிலோ 3,20,000 ரூபாய்க்கு விற்பனை. 6 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டு குறித்து விசாரணைக்கு ஆணையிட தயாரா என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அன்புமணி அறைகூவல். ரஷ்யாவிடம் வாங்குவதற்கு பதிலாக வெனிசுலா நாட்டிடம் கச்சா எண்ணெயை வாங்குமாறு இந்தியாவுக்கு அமெரிக்கா பரிந்துரை. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுமாறு திமுக அரசை வலியுறுத்தி சென்னையில் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டம். கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் தைப்பூச ஜோதி தரிசன விழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்ட பாசனத்திற்காக சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பு. 50,000 ஏக்கர் பயன்பெறும் என தகவல். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே கொள்கலன் சரக்குந்து மோதியதில் சாலையில் சென்று கொண்டிருந்த 7 மாடுகள் பலி. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் பல மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ள குப்பை வண்டிகளை பயன்பாட்டிற்கு கொண்டுவர பொதுமக்கள் கோரிக்கை. புதுச்சேரியில் நடைபெற்று வரும் தேசிய அளவிலான சிலம்பப் போட்டியில் 11 மாநிலங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. PM Kisan திட்டத்தில் வழங்கப்படும் 6,000 ரூபாயை 10,000ஆக உயர்த்தி வழங்க வேண்டுமென நடுவண் அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை.